உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு கடக ராசி அன்பர்களுக்கு guru vakra nivarthi பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கடக ராசி அன்பர்கள் அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், poosam ayilyam நட்சத்திர அன்பர்கள் இந்த கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இப்போ 2.5 வருஷமாக அஷ்டம சனி காலகட்டம். அதில் வேற குரு பகவான் vakram இருந்து நிறைய பண வரவுகளை தடை செய்திருப்பார். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிறைய பேருக்கு உடல் பாதிப்புகள் அதிகமாகி அதனால் நிறைய பேருக்கு ஆப்ரேஷன், அதனால் அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். நிறைய பேர் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத நான் ஒரு வார்த்தை பேசினா அது பெரிய பிரச்சனையாயிடுச்சு, நான் ஏதோ ஒரு விஷயம் mail அனுப்பிச்சேன் அதனால் பிரச்சனையாச்சு, ஏதோ ஒரு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சேன் அதனால் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் கடந்த காலகட்டத்தில் இருந்துச்சு. ஆனால் இந்த கடக ராசி என்பவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்கர நிவர்த்தினா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் தன்னுடைய சுய பலத்தை இழக்கக்கூடிய காலகட்டம் தான் vakram. அந்த கிரகம் vakram வரக்கூடிய ஒவ்வொரு வருஷத்துலையும் ஒரு 6 மாசத்துல இந்த குரு பகவான் வக்கரமாக இருப்பார். அப்போ அந்த 6 மாத காலகட்டங்கள் நிறைய பலவிதமான சோதனைகளான காலகட்டமாக எப்பவுமே சில ராசி என்பவர்களுக்கு இருக்கும். அதில் முக்கியமாக கடக ராசி என்பவர்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி வேற, குரு பகவான் பார்த்தீங்கன்னா அவரும் வக்கரமாக இல்லை. அப்போ நிறைய விஷயங்கள் எனக்கு நடக்கவே இல்லை. நான் ஒரு வேலைக்கு நான் ரொம்ப நாளாக முயற்சி பண்ணுறேன், எவ்வளோ ட்ரை பண்ணிட்டேன் சார், ஆனால் எனக்கு நடக்கவே இல்லை. நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய விஷயங்கள்லாம் படிச்சுலாம் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன், பல விதமான சில விஷயங்கள்லாம் யோசித்து அட்டன் பண்ணேன். ஆனாலும் எல்லாம் ஓகே ஆகி கடைசியில் வேலை கிடைக்காம நிற்கிது, வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, வேலையில் பிரச்சனை வந்துருச்சு, வேலையில் அன்றாடும் ப்ரெஷர் ப்ரெஷர் ப்ரெஷர். நான் வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு 20 மணி நேரம் உழைக்கிறேன், அந்த உழைப்பே போதலைன்னு சொல்லி என்னுடைய மேலதிகாரி சொல்றாரு. எனக்கு தேவையில்லாத ரிமார்க்ஸ்லாம் போட்டு ப்ரொமோஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க, இன்க்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டாங்க, நான் இதை நம்பி நிறைய லோன் வாங்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பலவிதமான புலம்பல்களாக இருக்கும். இந்த கடக ராசிக்கு எடுத்தோம் வச்சிங்கன்னா, ஐயோ வாழ்க்கையில் நான் ஒரு 2.5 வருஷம் நான் பட்ட அடி மாதிரி யாருமே வாங்கக்கூடாது சார் அப்படின்னு நினைப்பீங்க. என் எதிரிக்கு கூட வரக்கூடாது, ஏன்னா அந்த அளவுக்கு எதிரிகள் கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி. ஆனால் உங்களுக்கு அது மாதிரி நடக்கும்போது என்ன ஆகுனா, ஏன்டா வாழ்க்கையை வாழ்கிறோம், நம்ம ஏன் தேவையில்லாம இந்த வாழ்க்கையை வாழணுமான்ற யோசனை கூட நிறைய கடகராசி என்பவர்களுக்கு வந்துடும். இன்னொரு பெரிய முக்கியமான விஷயம் என்ன, இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குது, நம்ம வேற யார்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லவும் மாட்டீங்க. ஏன்னா மற்றவங்க வருத்தப்படுவாங்களே, மற்றவங்க கஷ்டப்படுவாங்களே, நம்மளால் நம்ம பிரச்சனையை அம்மா கிட்ட சொல்லி அம்மா வருத்தப்படுவாங்க, நம்ம அப்பா வருத்தப்படுவார் நம்ம பிரச்சனையை சொன்னால், மனைவி வருத்தப்படுவாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ளேயே போட்டு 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 வாழ்க்கையில் பல விதமான ஒரு ப்ரெஷரில் ஒரு டென்ஷனில் வாழக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு இந்த வருகின்ற பிப்ரவரி மாதத்தில் குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். இந்த நிவர்த்தி ஆகும்போது அதுவும் குரு முக்கியமாக கடக ராசிக்கு பாக்யாதிபதி. அந்த பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் வக்கர நிவர்த்தி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் நினச்சா மாதிரி சூழ்நிலைகள் மாறப்போகுது. வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஆசை, நம்ம வந்து நினச்சா மாதிரி வாழ்க்கையை வாழலாம். அது கிடைச்சுதான்னு கேட்டால் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கடந்த 2.5 வருஷமாக கிடைக்கல. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கடந்த 2.5 வருஷமாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு புதன் தசை பெரிய பிரச்சனையாக கொடுத்துருக்கோம், கேது தசை அதை விட ஒரு போராட்டமான காலம் கொடுத்துருக்கோம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சூரிய தசையில் மிகப்பெரிய கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். ஏன்னா ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள்லாம் சரியில்லாத போது என்னாங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனைகளை அந்த அஷ்டம சனியில் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்க போகுது. முக்கியமாக தொழிலில் மிகப்பெரிய நஷ்டத்தை, மிகப்பெரிய அவமானத்தை, மிகப்பெரிய அவப்பெயரை பெற்றவர்கள் இந்த கடகராசி என்பவர்கள். தொழிலில் பார்த்தீங்கன்னா தொழிலில் கவனம் செலுத்த முடியாமல், வீட்லேயும் ஒழுங்காக இருக்க முடியாமல், எதுவுமே பண்ண முடியாமல் அவமானம் சார், கஷ்டப்பட்டேன் சார், வாழ்க்கையில் என்னை 4 பேர் சிரித்து பேசிட்டாங்க, 4 பேர் அவமானப்படுத்திட்டாங்க, என் வாழ்க்கையில் இது மாதிரி நான் எப்போவுமே வச்சுக்கிட்டதில்லை, இப்படி ஒரு சூழ்நிலையை கடவுள் எனக்கு கொடுத்துட்டாரேன்னு டெய்லி உள்ளுக்குள்ளே அழுது அழுது வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த வக்கர நிவர்த்தியான குரு பகவான் உங்களுக்கு நிறைய பாக்கியங்களை கொடுக்க போகிறாரு, நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்க போகிறாரு. தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் வரப்போகுது, தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலம், தொழிலில் நிறைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய காலம். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 4 மாதம் தான் அந்த லாபஸ்தானத்தில் இருக்க போகிறாரு. அதனால் இப்போ நீங்கள் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா நிறைய லாபங்கள் வரும். தொழிலில் நிறைய பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்க போது. நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, தேவையில்லாத பழக்க வழக்கங்களால பிரச்சனை, தகாத உறவுகள்னால பிரச்சனை, நிறைய பேர் கெட்ட பழக்க வழக்கம் இந்த அஷ்டம சனியில் நிறைய பேருக்கு வந்திருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பெரிய சண்டை சச்சரவு, அம்மா கிட்ட சண்டை, அப்பா கிட்ட சண்டை, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, மனைவி கிட்ட சண்டை, குழந்தைங்க கூட கிட்ட கூட சண்டை போட வேண்டிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். இல்லை குழந்தைங்க உங்களை மதிக்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலாம் இருந்திருக்கும். அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய அஷ்டம சனி தான். உங்களுக்கு யாருமே கெட்டது பண்ண மாட்டாங்க. நேரம் தான் உங்களை கெட்டவனாகவும் இல்லை அவங்கள உங்ககிட்ட கெட்டவனாகவும் மாற்றிருக்கு, அவ்வளோதான் தவிர அந்த நேரம் மாறப்போது அதற்கான சூழ்நிலைகள் வருகின்ற பிப்ரவரி மாதத்துலேருந்து இருக்க போது நல்ல பலவிதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை நடக்கும். நிறைய பேருக்கு திருமண யோகமே நடக்கலை, திருமணத்துக்காக 2.5 வருஷம் முயற்சி பண்ணோம் சார், ஏற்கனவே லேட் மேரேஜுக்கு ஸ்டார்ட் பண்ணோம் சார், நான் என் கடமைகளாக முடிச்சுட்டு தம்பி கல்யாணம் தங்கச்சி கல்யாணம் இதெல்லாம் முடிச்சுட்டு நான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ என் வாழ்க்கையில் 2.5 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், கிடைக்கவே இல்லைன்னு சொல்லக்கூடிய வரன் பார்க்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்காக திருமண யோகம் நடக்க போகுது. திருமணத்தில் பிரிஞ்சு வாழக்கூடிய தம்பதியருக்கு அடுத்த திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அடுத்த திருமணம் நடந்தே தீர வேண்டிய ஒரு அற்புதமான சூழ்நிலையும் இந்த கடகராசி என்பவர்களுக்கு வருகின்ற பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. நிறைய கடகராசி என்பவர்களுக்கு நீங்கள் நினச்சா மாதிரி ஒரு வாழ்க்கை அடுத்த ஒரு 4 மாதத்துக்கு இருக்குது. இதை கரெக்டாக பயன்படுத்திங்க. அது வேலையாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், காதல். முக்கியமாக நிறைய கடகராசி என்பவர்களுக்கு காதல் செய்த தம்பதி, காதல் செய்தவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த காதலில் ஒரு அவமானத்தை சந்திச்சிருப்பீங்க. காதலை வீட்டில் சொல்லி கல்யாணம் நடக்காமல் நிறைய பிரச்சனைகள்லாம் போயிருக்கும். அதனால் உங்களை அதிகமாக தேவையெல்லாம் பேசியிருப்பாங்க. நீங்கள் ஒரு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏன் வாழ்க்கையை வாழ்கிறோம், இதுக்கு மேலே வாழ்க்கையை வாழக்கூடாதுன்ற ஒரு எண்ணம்லாம் வந்திருக்கும். சில பேருக்கு எல்லாம் ஓகே ஆகி கல்யாணம் எல்லாம் முகூர்த்தம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கல்யாணம்லாம் நின்று போயிருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை சந்திக்கும் போது வாழ்க்கையில் எப்படி இருக்கும், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குதுன்ற ஒரு நிலை இருக்கக்கூடிய கடகராசி என்பவர்களுக்கு அந்த நிலை மாறி காதலில் வெற்றி, காதலில் திருமணம் மாறுவதற்கான வாய்ப்பு, குடும்பம் ஒத்துக்கிட்டு செய்ய போகிறாங்க, அதற்கான முயற்சியிலும் கடகராசி என்பவர்கள் செய்யலாம். அதே போல் வெளிநாடு பயணம் உண்டு. கடகராசி என்பவர்களுக்கு வெளிநாடு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும், வெளிநாடு போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு வரும். நிறைய பேர் வெளிநாடு ட்ரை பண்ணி ஏமாந்து போயிருப்பீங்க, காசை கொடுத்து தொலைச்சிருப்பீங்க. அதெல்லாம் போனது போட்டோம், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அது வருமா வராதான்னு யோசிக்காதீங்க. திருப்பி அதை முயற்சி பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி வெளிநாடுக்கு அப்ளை பண்ணோம், என்ன கண்டிஷன் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அதை தான் இந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துலேருந்து கொடுப்பார். அந்த வாழ்க்கை உங்களுக்கு பயிற்சி உங்களை கண்டிப்பாக அடுத்த நிலைமை கொண்டு வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. நிறைய பேர் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி லோன் கிடைக்காம போயிருக்கும். அவங்கெல்லாம் இந்த பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ணிங்கன்னா லோன் கிடைக்கும், வெளிநாடு போய் படிக்கலாம். அதே மாதிரி வெளிநாடு போய் படிக்க போய் கடைசியில் வேலை கிடைக்கும்னு நினச்சி வாழ்ந்த கடகராசி என்பதுக்கெல்லாம் கிடைக்கல. அங்கே போய் கஷ்டப்பட்டுருக்கீங்க. ஏதோ ஒரு வேலையை செஞ்சு வாழ்க்கையை பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கோம் சார், பேருக்கு வந்துட்டோம் சார், இப்போ திருப்பி போக முடியாது, என் பையன் வெளிநாட்டில் இருக்கான்னு சொல்லி சொல்லி எங்கள் அப்பா வாழ்ந்துட்டுருக்காரு, எங்கள் அம்மா வாழ்ந்துட்டுருக்காங்க, நான் இதுக்கப்புறம் வேலை இல்லாமல் எப்படி போகிறதுன்னு வருத்தப்பட்ட கடகராசி என்பவர்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். வெளிநாட்டில் ஏற்கனவே இருக்கீங்க, நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன் சார், இப்போ வேலை சூழ்நிலை சரியில்லைன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பிப்ரவரி 4ஆம் தேதி தான் உங்களுக்கு பிரச்சனை தீரப்போகுது. அப்புறம் ஏன் கவலைப்பட போறீங்க? நல்லா சிறப்பாக இருக்கலாம். அங்கே ஒரு இடம் மாற்றம் முயற்சி பண்ணுங்கள். அதே மாதிரி கடகராசி என்பதுக்கு கொஞ்சம் அடிக்கடி கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இடமாற்றம் பண்ணுங்கள். உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. சுயஜாதத்தை பார்த்து நம்ம என்ன செய்யலாம்னு நினச்சி சில விஷயங்கள்லாம் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை பெரிய நிலைக்கு வந்து நிம்மதி. முதல்ல இந்த கடகராசி என்பது என்ன யோசிப்பீங்கன்னா, எனக்கு பெருசாலாம் எதுவுமே வேணாம் சார், நிம்மதியாக இருந்தால் போதும்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் சுயஜாதத்தை பார்த்துங்க. என்ன தெய்வ வழிபாடு பண்ணால் நல்லது, எந்த கோவிலுக்கு போனால் சிறப்பு, என்ன ஹோமங்கள் செய்யலாம், என்ன வீட்டில் பூஜைகள் செய்யலாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை தரம் கண்டிப்பாக உயரும். அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமும் பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் இருக்குது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னுச்சுன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் ஜாதக பலன் வராது, நோட்டில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் வரும். அதேமாதிரி நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வருகின்ற பிப்ரவரி மாதம் 9ஆம் தேதி முதல் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்த போகிறோம். இது ஃபுல்லாகவே வந்து ஆன்லைன் வகுப்பாக நடக்க போகுது. வெளியூரில் இருக்கவங்க படிக்கலாம், வெளிநாட்டில் இருக்கவங்க படிக்கலாம். இந்த ஒரு அற்புதமான அறிவியல் கலை எல்லாருமே படித்து என்ன மாதிரி வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கலை. எல்லாரும் படிக்கிறது நல்லது. படிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்வது சிறப்பு. உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.